மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
அருந்ததியினருக்கு உள் இட ஒதுக்கீடு அளிக்கும் அதிகாரம் மாநில அரசுக்கு உண்டு என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு ஆதித்தமிழர் கட்சி வரவேற்பு. ஆதித்தமிழர் கட்சியின் நிறுவனத் தலைவர் ஜக்கையன் இன்று மதுரையில் செய்தியாளர்களிடம் கூறியதாவது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களிலும் கடைக்கோடியில் இருக்கின்ற விளிம்பு நிலையில் இருக்கின்ற அருந்ததியர் மக்களுடைய உரிமைகளை பாதுகாக்கின்ற வகையில் நேற்றைய தினம் ஒரு சீராய்வு மனுக்களை தள்ளுபடி செய்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அருந்ததியர் மக்களுடைய உள் இடஒதுக்கீடு என்கிற இந்த சட்டம் உரிமை என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக அரசால் டாக்டர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட சமூக நீதி அடிப்படையிலான உள் இடஒதுக்கீடாகும். இந்த இடஒதுக்கீடை எதிர்த்து புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கில ஏற்கனவே இதே போன்ற வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதால் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்ற வழக்குகளோடு இணைத்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடு வழக்கையும் விசாரிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதை உச்ச நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைத்தது. உச்ச நீதிமன்றம் அதையொட்டி கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பு அருந்ததியர் மக்களை போன்ற பட்டியலின மக்களில் மிகவும் பின்தங்கி இருக்கின்ற மக்களுக்கு மாநில அரசுகள் உள்ஒதுக்கீட்டை பகிர்ந்து கொடுப்பதற்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை உறுதி செய்தது. உண்மையாகவே இந்த அருந்ததியர் இடஒதுக்கீடு மட்டுமல்ல, ஆந்திராவிலே மாதிகா என்று சொல்லக்கூடிய சமுதாயத்திற்கு இதே போன்ற உள்ஒதுக்கீட்டை இரண்டாயிரம் ஆண்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தலைமையிலான அரசு உள்ஒதுக்கீடு வழங்கியது. இரண்டாயிரத்தில் வழங்கப்பட்ட உள்ஒதுக்கீடு இரண்டாயிரத்தி நாலிலே தடை செய்யப்பட்டது உச்ச நீதிமன்றத்தால். அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல பஞ்சாப் மாநிலத்தில அன்றைய முதல்வர் ஜெயில் சிங் அவர்கள் தலைமையிலான காங்கிரஸ் கட்சி இந்த உள்ஒதுக்கீட்டை அங்கிருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களிலும் பின்தங்கி இருக்கின்ற மக்களுக்கு அங்கே வால்மீகி என்று சொல்லக்கூடிய சமுதாயம், மசாபி சீக்கியர் என்று சொல்லக்கூடிய சீக்கிய சமுதாயத்திற்கு மாறிய தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கியது. அந்த உள்ஒதுக்கீட்டை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் ஆந்திரா வழக்கோடு சேர்த்து தடை செய்தது. ஆகவே உள்ஒதுக்கீடு என்பது பட்டியலின மக்களுக்குள்ளே ஒரு சப் கேட்டகரைசேஷன், துணை வகைப்பாடு செய்வது என்பது மாநில அரசுகளுக்கு இல்லை என்கிற தீர்ப்பை கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் வழங்கியது. அதை எதிர்த்து அந்த மாநில மக்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றார்கள். ஆக அந்த வழக்கோடு அருந்ததியர் இடஒதுக்கீடு வழக்கும் இணைக்கப்பட்டு அந்த தீர்ப்பு தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்று அன்று வந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. அந்த தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாட்டில் ஏற்கனவே அருந்ததி இடஒதுக்கீட்டை ஆதரித்து ஒரு முன்மாதிரியாக இருந்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு சமூக நீதி அடிப்படையில ஆனால் அம்பேத்கர் பெரியார் அவருடைய வழியில வந்த தலைவர் என்கிற முறையில அந்த இடஒதுக்கீட்டை ஆதரித்தார் என்று நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் இந்த தீர்ப்பு ஆகஸ்ட் ஒன்று தீர்ப்பு வந்தவுடனேயே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உள்ளிட ஒதுக்கீடு தீர்ப்பு தவறு, மாநில அரசுகளுக்கு இது போன்ற உள்ஒதுக்கீடு வழங்குகின்ற அதிகாரம் இல்லை என்று அவர் மிக கடுமையாக இந்த தீர்ப்பை எதிர்த்தார். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எதிர்த்தது மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி இருக்கின்ற கட்சிகளையும் பிஜேபி கூட்டணி இருக்கின்ற கட்சிகளையும் நேரடியாக சென்று சந்தித்து ஆதரவு கோரினார். பட்டியலின மக்களுக்குள்ளே உள்ஒதுக்கீடு கூடாது என்பதற்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை, ராஜீவ்காந்தி அவர்களை சந்தித்தார். அதே போல பிஜேபி கூட்டணியில் இருக்கின்ற சிராக் பஸ்வான், ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சிராக் பஸ்வான், இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவரும் இப்போதைய மத்திய அமைச்சருமான ராம்தாஸ் அத்வாலே, இது போன்ற தலைவர்களெல்லாம் சந்தித்து ஆதரவு திரட்டினார். ஆனால் அந்த ஆதரவு என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிவிட்டது. காங்கிரஸ் கட்சி அவருடைய ஆதரவை நிராகரித்தது, மற்ற கட்சிகளும் கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலைமையில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உள்ஒதுக்கீட்டுக்கு எதிராக தொடுத்த அந்த சீராய்வு மனு வழக்கை இன்றைக்கு தள்ளுபடி செய்திருக்கிறது. உண்மையாகவே அருந்ததியர் இடஒதுக்கீட்டை பாதுகாக்கின்ற வகையில் இந்த சீராய்வு மனு தள்ளுபடி என்கிற அறிவிப்பு வந்திருப்பது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சி. தமிழகத்தில் அறுபது லட்சம் மக்கள் இருக்கின்ற அருந்ததியர் மக்களுடைய சமூக நீதி இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.